Justice for Ajithkumar இந்த ஒரு பேரை கடந்த ரெண்டு மூணு நாளாகவே நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் தான் ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, அஜித்குமார் அப்படின்ற இவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். எந்த மாதிரி கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னா, இவர் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் தனிப்படை அமைச்சு இவரை வந்து தேடி பிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டின்னு போய் கூட வந்து விசாரிக்க கிடையாது, ப்ராப்பரான எஃப்ஐஆர் கூட வந்து போட கிடையாது, ப்ராப்பராக ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பண்ணாமல் வந்து இவர் தான் வந்து தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லி இவர் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு கோயிலுக்கு பின்புறமாக வச்சு சுற்று போட்டு நாலஞ்சு பேர் எப்படி இந்த ரவுடிங்கெலாம் வந்து பண்ணுவாங்களா, ஒருத்தர் வந்து வெட்டணும் அப்படின்னா சுற்று போட்டு வந்து போடுவாங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்று போட்டு நாலஞ்சு பேர் இவங்க போலீஸா ரவுடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாலே வந்து ஐ ஐடென்டிஃபை கூட வந்து பண்ண முடியாத மாதிரி அன்யூனிஃபார்மில் வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கோயிலுக்கு பின்புறமாக உட்கார வச்சு பைப்புலேயும் இரும்பு ராடுலேயும் கொடூரமாக வந்து அடித்து அங்கே அந்த ஆளை கொலையும் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன தப்பு பண்ணார், எதற்காக இவர் வந்து இப்படி வந்து அடித்து கொலை பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி இவர் அஜித்குமார் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயிலில் பாதுகாவலராக வந்திருக்காரு. ஸோ எப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல ஒரு ஃபேமிலி வந்து வராங்க, அம்மாவும் பொண்ணும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா வந்து வராங்க. ஸோ அவங்க வந்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காரை வந்து பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது சரி ஓகே நான் வந்து பார்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து இவர் வந்து ஓட்ட கிடையாது. ஸோ இவருக்கு தெரிஞ்ச ஒரு மூலியமாக, அதாவது பக்கத்தில் இருந்தவங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாத பக்கத்தில் இருந்து ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு போய் தான் காரை வந்து பார்க் பண்ணிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு பேர் வந்திருந்தாங்களா, அந்த காருடைய உரிமையாளர்கள் அம்மாவும் பொண்ணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எகைன் காருக்குள்ளே வந்து போயிட்டு, அதாவது கோயிலில் போயிட்டு சாமி வந்து பார்த்துட்டு ரிட்டன் வந்து போயிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறதா பிளான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அப்படி வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது நகையை வந்து பார்த்துருக்காங்க. நகை வந்து காணும். எவ்வளோ சவரன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்பதரை சவரன் பத்து சவரன் நகை பார்த்தீங்கன்னா காரில் வந்து இருக்குது. அந்த பத்து சவரன் நகை வந்து இல்லாமல் இருந்ததுனால ஸோ அந்த இடத்துல ஷாக் ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நகை வந்து காணாமல் போச்சு, இந்த மாதிரி இவர் தான் வந்து ஓட்டுன்னு போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அஜித்குமார் வந்து இருந்தார், அவர்கிட்ட வந்து கீயை வந்து கொடுத்தோம், அவர் தான் வந்து காரை வந்து எடுத்துன்னு போனார், அவர் தான் வந்து தெரிஞ்ச மூலியமாக யாரையோ வச்சு பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொன்னதுனால நேராக வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு நாளாக இங்கே அங்கேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டின்னு வர்றது, கோயிலுக்கு பின்னாடி கூட்டின்னு போகிறது, அவங்க வீட்டுக்கு போய் மிரட்டுறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, உங்கள் மேலே இந்த வழக்கை போட்டுருவோம், நகையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாத சித்திரவதையில் ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அவரை கொடுமையாக வச்சு தாக்கியிருக்காங்க. கொடுமையாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொடுமையை வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வலி தாங்க முடியாமல் விசாரிக்கும் போது வலி தாங்க முடியாமல் இதுக்கு மேலே ஏதோ ஒரு ச விஷயத்தை வந்து சொல்லி நம்ம வந்து தப்பிச்சு போயிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோயிலுக்கு பின்னாடி தான் வந்து வச்சுருக்காங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்து அவர் வந்து இல்லைன்னு சொன்னதுனால அங்கேயும் வச்சு அவர் வந்து செம்மையாக வந்து அடித்ததுனால அங்கே அவர் வந்து இறந்து வந்து போகிறாரு. ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதுவும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறது, நான் சொல்கிறத பார்க்கும்போது கூட உங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் இது சம்மந்தப்பட்ட அந்த வீடியோக்கள் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, விசாரணை வந்து போயிருக்கு. ஸோ அப்படி வந்து விசாரணை போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அங்கே ஜட்ஜு முன்னாடி இந்த ஒரு வீடியோ வந்து காட்டுறாங்க. அங்கே இருந்த ஒரு சில மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த அடித்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து ஷூட் பண்ணி கோர்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது. இவனுங்க வந்து போலீஸுங்க தானா, இல்லை வந்து இவங்க ஏதாவது கூலிப்படையில் ஏதாவது ரவுடிங்களாக வந்து இருந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து சந்தேகம் வருது. ஒரு யூனிஃபார்மில் இல்லாமல் அன்யூனிஃபார்மில் நல்லா பார்த்தீங்கன்னா சுற்று போட்டு ஒரு ஆளை வந்து கீழே உட்கார வச்சு நாலு பேர் நாலஞ்சு பேர் சுற்று போட்டு வந்து கொடுமையாக அடிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்ததோடு மட்டும் இல்லாமல் என்னால் முடிஞ்சது வந்து செய்கிறேன், கண்டிப்பாக அந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வந்து வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நேற்று இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் அதாவது அஜித்குமார் இருக்காங்களா, ஸோ அவருடைய தம்பின்னு நினைக்கிறேன், ஸோ அவருக்கு வந்து ஒரு அரசு வேலை வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இழப்பீடு அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இனிமேலுக்கு இந்த மாதிரியான விஷயம் வந்து நடக்காது, அதை வந்து நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களே நேரடியாக அந்த ஃபேமிலிக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசின அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, யார் நகையை எடுத்துகிட்டு போனாங்க, என்ன ஆச்சு, அந்த கோயிலில் சிசிடிவி இருந்திருக்கும், அந்த கார் பார்க் பண்ண ஏரியாவில் சிசிடிவி இருந்திருக்கும், என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இறங்கி எதையுமே வந்து விசாரிக்காமல், ஒருவேளை வந்து விசாரணை பண்ணியிருந்தாலுமே அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து போலீஸ் வந்து கொடுத்துருக்கணும். அதை கூட வந்து இவ்வளோ பிரச்சனையாயுமே வந்து எதுவுமே வந்து கொடுக்க கிடையாது. என்ன எது அந்த உண் உண்மையாலுமே வந்து அந்த லேடிஸ் வந்து ஒன்பது சவரன் நகை வச்சுருந்தாங்களா அப்படின்ற அந்த கொஷின் வந்து எல்லாருடைய மனதிலையும் வந்து எழும்புது. இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, எப்படி வந்து ஆயிருக்கும், ஒன்பது சவரன் நகையை வச்சுட்டு நீ வந்து தைரியமாக வந்து ஒருத்தங்கிட்ட வந்து கொடுத்து போகிறேன்னா நீங்கள் உண்மையாலுமே வந்து சொல்கிறீங்களா இல்லை வந்து பொய் தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இடையில வந்து வரக்கூடிய அந்த விஷயம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த விஷயத்தெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது பாட்ஷா படத்தில் ரஜினி வந்து ஆட்டோ டிரைவராக வந்து இருப்பார். அப்படி வந்து இருக்கும்போது அந்த இடத்துல ஹீரோயின் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆட்டோ வேணும்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தை கூப்பிட்டுட்டு அப்படியே வந்து காரில் வந்து போவாங்க. ஸோ அப்படி வந்து போயிட்டு வருவாங்க, முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு ஹீரோயோட அப்பா பார்த்தீங்கன்னா இது கல் வைரம்னு நினைக்கிறேன். ஸோ வைரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பையில் வந்து போட்டு மகள்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. மகளுக்கு வந்து தெரியாது. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த பையை வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து கற்கள் வந்து காணாமல் போயிருக்கும், வைரம் வந்து இல்லாமல் போயிருக்கும். ஸோ அந்த இடத்துல யாருடைய ஆட்டோவில் வந்து போனேன், இவன் ஆட்டோ தான் சொன்னோடனே ஒட்டு மொத்தமாக எல்லோரும் வந்து மொத்தமாக போட்டு அடிப்பாங்க. அவர் வந்து எடுத்துருக்கிறாரா எடுக்கலையா, அவர் நல்லவரா அவர் கெட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே விசாரிக்காமல் இவன் வண்டியில் தான் இருந்துச்சு, இவன் வண்டியில் தான் நம்ம பொண்ணு வந்து போச்சுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து அடித்தாங்க பார்த்தீங்கன்னா. அங்கே காரை தான் அடித்தாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக ஒரு ஆளையே அடித்து கொன்னுட்டாங்க. அவர் தான் எடுத்தாரான்னு தெரியல, அவங்க நகை வச்சுருந்தாங்களான்னு தெரியல, எதுவுமே தெரியாமல் ஒட்டு மொத்தமாக ஒரு ஆளை போட்டு அடித்து காலி பண்ணிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நீதி என்ன சொல்கிறது, இவங்களை சஸ்பெண்ட் பண்ணால் மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு வந்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.